الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: من صلى علي صلاة صلى الله عليه عشرا، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்ட நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சங்கைக்குரிய ஜும்மாவுடைய தினம், அது மட்டுமல்லாது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் எப்போது ஒரு அருட்கொடையாக தந்தானோ இருள் சூழ்ந்த உலகிற்கு ஒரு ஒளியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை இந்த நாளிலே இருந்ததோ, அப்பேற்பட்ட ஒரு சங்கைக்குரிய ரபியுல் அவ்வலுடைய பிறை 12ஆம் தேதி என்கிற ஒரு சிறப்பிற்குரிய நாளிலும் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக இரண்டு பெரும் சிறப்புகள், ஒன்று ஜும்மா என்கிற ஒரு சிறப்பு, இன்னொன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு நாள் என்கிற ஒரு சிறப்பு. இந்த இரண்டு சிறப்பிலும் அல்லாஹினுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலித், மௌலித் என்று சொன்னால் அரபியிலே பிறப்பு என்பதாக அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் பல்வேறு நிஅமத்துகளை கொடுத்திருந்தாலும் அதிலே ஆக உயர்ந்த நிஅமத் பெருமானாருடைய வருகை. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை எப்படி கொண்டாடுவது? அருமையானவர்களே, மற்ற தலைவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதை போல அல்ல. ஒரு பட்டாசு வெடித்து கேக்கு வெட்டி மதுபானங்களை அருந்தி இதர தலைவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களே, அப்படி நம்முடைய பெருமானாருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதல்ல. இந்த மார்க்கம் பெருமானாருடைய பிறந்த நாள், பெருமானாருடைய மௌலிதை எப்படி கொண்டாட சொல்லி தந்திருக்கிறது. இந்த மார்க்கம் சொல்லி தருகிற விஷயம் பெருமானாருடைய பிறந்த நாளை ஒட்டி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தை ஒட்டி அவர்களை பற்றி தெரிந்து கொள்வது, பெருமானார் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை படிப்பது, இதுதான் அசல் விஷயம் என்பதாக சொன்னார்கள். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த நாளை ஒட்டி பெருமானார் மீது ஸலவாத்து சொல்வதனுடைய நன்மைகளை குறித்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு அளவு கடந்த பாசம் கொண்டவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி எல்லாம் தியாகம் செய்தவர்கள். அந்த சஹாபாக்கள் பெருமானாரோடு சாப்பிடுகிறார்கள், பெருமானாரோடு குடிக்கிறார்கள், பெருமானாரோடு எல்லா நேரங்களிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பெருமானாருடைய வீட்டிலும் போயிடுவார்கள், பெருமானாரோடு வீட்டிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, மனைவி இருக்கிறார்கள், மனைவியினுடைய தேவை இருக்கிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமான தேவை இருக்கிறது. இப்போ அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்குறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா ததுகுலு புயூத்தன் நபிய்யி இல்லா அன் யுஅதன லக்கும். ஈமான் கொண்ட மக்களே, சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், லா ததுகுலு புயூத்தன் நபி, நபியினுடைய வீட்டுக்கு நீங்கள் போகாதீர்கள், இல்லா அன் யுஅதன லக்கும், அந்த நபி அனுமதி தராத வரைக்கும். அந்த நபி அனுமதி தராத வரைக்கும் பெருமானாருடைய வீட்டுக்கு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டினுடைய கதவை தட்டி நீங்கள் தொந்தரவு செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொல்றான்.
தொந்தரவு பண்ணாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டில் விடுங்க. வீட்டில் நீங்கள் பள்ளியில் வருகிற போது சந்திக்கிறீர்கள், அவர்களை பார்க்கிறீர்கள், பல கேள்விகளை கேட்கிறீர்கள். ஆனால் வீட்டில் சென்ற பிறகு பெருமானாருடைய அனுமதி இல்லாமல் அவர்களுடைய வீட்டிற்குள் நீங்கள் நுழையாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இறக்கி விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் பெருமானார் மீது கொண்டிருந்த நேசம், இந்த ஆயத்தை இறங்கிய உடனே சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை. பெருமானாரை அல்லாஹ் சந்திக்க வேண்டாம் என்று சொல்லுகிறான், வீட்டிலே சென்று சந்திக்க வேண்டாம், அனுமதி கொடுத்த பிறகு சந்தியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அருமையானவர்களே, இந்த ஆயத்தை ஒட்டி சஹாபாக்களுக்கு மாத்திரமல்ல ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் பெருமானாருடைய உறவு அது நீடுக்கும்படி நிலைத்து இருக்கும்படி செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய சன்மானம், மிகப்பெரிய அன்பளிப்பு என்னவென்று சொன்னால் அதுதான் சலவாத் என்பதாக சொன்னார்கள். பெருமானார் மீது சலவாத்து சொல்லுதல். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்வாரோ, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் என்கிற ஸலவாத்து அல்லது வேறு ஏதாவது ஒரு ஸலவாத்து, இந்த ஸலவாத்தை ஒரு முறை என்பது சொல்வாரோ அந்த நபரினுடைய முகம் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்பதாக சொன்னார். இதை விட சிறப்பு என்ன இருக்க முடியும்? அந்த நபரினுடைய முகம் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. அவர் பாவம் செய்யக்கூடியவராக இருக்கலாம், பாவப்பட்ட அடியார்களுடைய முகமாக இருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு சலவாத்து சொல்வதின் காரணமாக அந்த நபரினுடைய முகம் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இதைவிட அரும் பெரும் பாக்கியம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதாக சொன்னார். அருமையானவர்கள், இதுதான் சலவாத்தினுடைய பலன்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத்தினுடைய பலன்களை குறித்து சொல்லுகிற போது இந்த சலவாத் பெருமானாரோடு எல்லா நிலைகளிலும் அவர்களுடைய உறவு நீடித்திருக்க செய்யக்கூடிய அல்லாஹ் கொடுத்த ஒரு சன்மானம், அல்லாஹ் கொடுத்த ஒரு அன்பளிப்பு. அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸிலையும் சொன்னார்கள், அக்ஸிருக்கும் அலைய ஸலாத்தன், என் மீது அதிகமாக சலவாத்து சொல்பவர்கள் அக்ரபுக்கும் மின்னி, உலகத்தில் மாத்திரமல்ல நாளை மறுமையில் என்னோடு நெருக்கத்தோடு இருப்பார்கள் என்பதாக ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, சலவாத்து சொல்வதின் காரணமாக அல்லாஹ் பெருமானாருடைய நேசத்தை, பெருமானாருடைய உறவை அல்லாஹ் நிலைத்து நிலைத்து நிற்க செய்கிறான். அதுதான் மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு அமல் சலவாத் என்பதாக உலமாக்கள் சொன்னார். சரி, சலவாத்து எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் சொல்ல முடியும். ஆனால் இந்த மார்க்கம் சில நேரங்களிலே சலவாத்து சொல்வதை கடமையாக ஆக்குகிறது. எல்லா நேரங்களிலும் சொல்லலாம், எந்த நேரம் வேண்டுமானால் சொல்லலாம், இரவில் சொல்லலாம், பகலில் சொல்லலாம். சலவாத்து சொல்வதற்கான நேரங்களோ காலங்களோ இல்லை. ஆனாலும் குறிப்பாக சில நேரங்களிலே சலவாத்து சொல்லியாக வேண்டும் என்பதாக இந்த மார்க்கம் வலியுறுத்துகிறது, கடமையாக்குகிறது. அதில் முதலாவது சொன்னார்கள், உதாரணமாக தொழுகை. தொழுகை என்பது அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யப்படுகிற இபாதத். இது அல்லாஹ்விற்காக வேண்டி வணங்கப்படுகிற இபாதத். அந்த இபாதத்திலும் அல்லாஹ் விரும்புகிறான் தன்னுடைய ஹபீபினுடைய பெயர் வரணும்னு சொல்லி. தொழுகையில பாருங்க, எல்லா தஸ்பீகளும் அல்லாஹுவை புகழக்கூடிய தஸ்பீ.
ஆரம்பிக்கிற போது அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறோம். இது யாரை புகழக்கூடிய தஸ்பீஹ்? அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்லுகிறோம். ருக்குவில் இருக்கிற போது சுபஹான ரப்பியல் அதீம், அல்லாஹினுடைய மகத்தானவன் என்பதாக சொல்லுகிறோம். சஜ்தாவில் இருக்கிற போது சுபஹான ரப்பியல் ஆலா, அல்லாஹ் உயர்ந்தவன் என்பதாக சொல்லுகிறோம். ஒட்டுமொத்த தொழுகையும் அல்லாஹினுடைய தஸ்பீஹை உயர்த்துகிறது. ஆனால் அந்த தொழுகையை முடிக்கிற போது என்னுடைய ஹபீபினுடைய பெயர் வர வேண்டும். அத்தஹியாத்திலே நீங்கள் சலவாத்தோடு முடியுங்கள், சலவாத்தோடு முடிக்க வேண்டும் என்பது இந்த மார்க்கம் கட்டளையிடுகிறது, கடமை என்பதாக சொன்னார்கள். தொழுகையிலே சலவாத் ஓதவில்லை என்று சொன்னால் அந்த தொழுகை, அத்தஹியாத்திலே சலவாத் ஓதவில்லை என்று சொன்னால் அந்த தொழுகை அது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, அல்லாஹ் தன்னுடைய ஹபீபினுடைய பெயர் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஆக அல்லாஹ் மார்க்கம் எல்லா நிலைகளிலும் சலவாத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருந்தாலும் சில இடங்களிலே கடமையாக்குகிறது. அதிலே முதலாவது தொழுகை என்பதாக சொன்னார். சரி, தொழுகையில ருக்கு சுஜூத் உள்ள தொழுகை எல்லா தொழுகை, ருக்கு சுஜூத் இல்லாத தொழுகையிலும் பெருமானார் அல்லாஹ் சலவாத்தை கடமையாக்குறான். ஜனாசாவினுடைய தொழுகை மஸ்ஜிதுன்னு சொல்லி எதுக்கு சொல்றாங்க? மஸ்ஜித் என்று சொன்னால் அது சஜ்தா செய்யப்படக்கூடிய இடம். இந்த மஸ்ஜிதுக்கு கண்ணியம், இந்த மஸ்ஜிதுக்கான அந்தஸ்து, இது அல்லாஹினுடைய வீடு என்று ஏன் சொல்லப்படுகிறது? இங்கே அல்லாஹிற்காக வேண்டி சஜ்தா செய்யப்படுகிறது. இங்கே அல்லாஹிற்காக வேண்டி ஒரு மனிதன், ஒரு அடியான் தன்னை அடிமை என்று நினைத்து என்னுடைய எஜமானுக்காக வேண்டி நான் ருக்கு செய்வேன், நான் சஜிதா செய்வேன் என்பதாக சஜிதா செய்கிற காரணத்தினாலே இதை மஸ்ஜித் என்பதாக சொல்லுகிறோம். அது சுஜூது செய்யப்படக்கூடிய இடம் மஸ்ஜித். அந்த சுஜூத் இல்லாத தொழுகையிலும் அல்லாஹ் தஆலா சலவாத்தை கடமையாக்குகிறான். ஜனாசாவினுடைய தொழுகை இரண்டாவது தக்பீருக்கு பிறகு நாம் சலவாத் ஓதுகிறோம். இரண்டாவது தக்பீருக்கு பிறகு இந்த மார்க்கம் ஜனாசாவினுடைய தொழுகையிலே நீங்கள் சலவாத் கட்டாயமாக நீங்கள் ஓதியாக வேண்டும் என்பதாக கடமையாக்குகிறது என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, பாங்கு முடித்த பிறகு சலவாத் ஓதுவதை கடமையாக்குகிறது. பாங்கு முடித்த பிறகு சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதா சமிஅத்துல் முஅத்தின ஃபகூலு மிஸ்லமா யகூலு. முஅத்தின் பாங்கு சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் சொல்லுகிற கலிமாவை அப்படியே சொல்லுங்கள். சும்மா சொல்லா அலைய ஸலாத்தன், பிறகு என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். பாங்கினுடைய துவாவை ஓதுவதற்கு முன்பாக பாங்கு முடித்த பிறகு சலவாத்து ஓதிட்டு துவா ஓதுறது சிறந்தது என்பதாக எழுதுகிறார்கள். அருமையானவர்களே, ஆக சலவாத்து ஓதுவதை இந்த மார்க்கம் கடமையாக்குகிற ஒரு விஷயங்களில் ஒன்று பாங்கு முடித்த பிறகு சலவாத்தை ஓதுவது இந்த மார்க்கம் கடமையாக்குகிறது என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, துவாவிலே முன்பின் சலவாத்து இருக்க வேண்டும். முன்பின் சலவாத் இல்லாத துவாக்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படாது. அலிதின் அவர்கள் சொன்னார்கள், மாமின் துஆயின் இல்லா பைனஹு வ பைனல்லாஹி ஹிஜாபுன்.
ஒவ்வொரு துவாவிலும் ஒரு மனிதன் செய்யக்கூடிய துவா அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே ஒரு திரை இருக்கிறது. அல்லாஹ் ஒரு திரை போட்டு வச்சிருக்கிறான். நீங்க ஒரு துவா கேட்கறீங்கன்னா அது நேரடியா போறதல்ல. சில துவாக்கள் பெருமானார் சொன்னாங்க, அது திரையில்லாமல் அல்லாஹினுடைய கதவை தட்டுகிறது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய துவான்னு சொன்னாங்க. அப்ப இந்த துவா அல்லாஹினுடைய கதவை நேரடியாக தட்டுகிறது என்றாலுமே கூட நாம் நம்முடைய தேவைகளை கேட்கக்கூடிய துவா இருக்கிறது, இது அல்லாஹினுடைய கதவை நேரடியா போய் தட்டுறது இல்லை. ஹிஜாபுன், அங்கே ஒரு திரை இருக்கிறது, அங்கே ஒரு திரை இருக்கிறது. எதுவரை என்று சொன்னால் சொன்னார்கள், ஹத்தா யுசல்லிய சலாத்தன் அலைய, என் மீது சலவாத்து சொல்லாத வரைக்கும் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுறது இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப துவா ஆரம்பிக்கிற போதும் அங்கே சலவாத்து, துவாவை முடிக்கிற போதும் சலவாத்து. இங்க மார்க்கம் துவா கேட்கிற போது நம்முடைய தேவை கேட்பதாக இருந்தாலும் சரி, அங்கே சலவாத்தை கடமையாக்குகிறது என்பதாக சொன்னார். அதே போல பள்ளிவாசலில் நுழைகிற போதும் பள்ளிவாசலினுடைய துவாவை ஓதுகிறோம். அல்லாஹ் முஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக்கே, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை எங்களுக்கு திறந்து கொடு என்பதாக துவா ஓதிவிட்டு பள்ளிக்கு நுழைகிறோம். இந்த துவாவை ஓதுவதற்கு முன்பாக சலவாத்து ஓதணும். பள்ளிவாசலிருந்து வெளியே செல்லுகிற போது அந்த துவாவை ஓதுவதற்கு முன்பாக சலவாத்து ஓத வேண்டும். இந்த மார்க்கம் பள்ளியிலே நுழைகிற போதும் பள்ளியை விட்டு வெளியே செல்லுகிற போதும் அவர்கள் அல்லாஹ் பெருமானார் சொல்லி தந்த துவாவை ஓதுவதற்கு முன்பாக சலவாத்தை ஓத வேண்டும் என்பதாக சொல்லுகிறது. அது மட்டும் இல்ல, குத்பாக்கள், எல்லா குத்பாக்களிலும் சலவாத்து கட்டாயமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக ஜும்மாவினுடைய குத்பாக்கள், ஜும்மாவினுடைய குத்பாக்களுடைய நிபந்தனைகள், ஷுரூத்துகள் உலமாக்கள் கிதாபுகளில் எழுதுகிற போது 5 நிபந்தனைகள் எழுதுவாங்க. அந்த 5 நிபந்தனைகள் இருந்தால் மாத்திரம்தான் ஜும்மாவினுடைய குத்துபாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதிலே மிக முக்கியமான ஒன்று, ஜும்மாவினுடைய குத்துபாக்கள்ல சலவாத்து இருக்கணும். ஓதுறமா இல்லையா? ரெண்டாவது குத்துபா உட்கார்ந்து எழுந்த உடனே ரெண்டாவது குத்துபாவில் சலவாத்து ஓதுறோம். அப்ப ஜும்மாவினுடைய குத்துபாலே சலவாத்தை ஓதுவது இந்த மார்க்கம் கடமையாக்குகிறது. சலவாத்து ஓதினால்தான் அந்த ஜும்மாவினுடைய குத்துபாக்கள் அது நிறைவேறும் என்பதாக உலமாக்கள் சொல்லி தந்தாங்க. அருமையானவர்களே, அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸல்லா அலைய ஹீன யுஸ்பிஹு வ ஹீன யும்சா, யார் ஒருவர் என்னின் மீது காலை 10 முறையோ அல்லது மாலை 10 முறை என் மீது சலவாத்து சொல்லுவார்களோ, தபரானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லுகிற போது சொன்னார்கள், அது ரக்கஹு ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா, சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய ஷஃபாத்தை மறுமையிலே பெற்றுக்கொள்வார்னு சொன்னார். காலையில 10 முறை, எவ்வளவு லேசான ஒரு இபாதத் பாருங்க. காலையில் 10 முறை, மாலையில் 10 முறை என்னின் மீது யார் சலவாத்து சொல்வாரோ நாளை மறுமையிலே கியாமத் நாளன்று என்னுடைய ஷஃபாத்தை பெற்றுக்கொள்வார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுடைய தினத்தினுடைய சிறப்பை குறித்து சொல்லுகிற போது சொன்னார்கள், இன்னமின் அஃதலிக்கும் மின்னல் ஐயாமி யௌமல் ஜும்ஆ, நாட்களிலே சிறந்த நாள் என்பது ஜும்மாவுடைய நாள் என்பதாக சொன்னார். ஏன்? ஹுலிகா ஆதம், இந்த ஜும்மாவுடைய நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். வகுபித ஆதம், இந்த ஜும்மாவில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரூஹ் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. வகுபித நஃப்கா, இந்த ஜும்மாவில் தான் கியாமத் என்பது வரும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட நாள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ரூஹ் கைப்பற்றப்பட்ட நாள், அதே போல கியாமத் வரக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவினுடைய சிறப்பை வரிசையாக சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபஅக்ஸிரு மினஸ் ஸலா, என்னின் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கன்னு சொன்னார். இப்போ ஜும்மாவுடைய தினத்திலே ஸலவாத்து சொல்வதை இந்த மார்க்கம் கடமையாக்குகிறது என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஸலவாத் என்பது சாதாரணமான இபாதத் இல்லை, இது சாதாரணமான ஒரு அமல் இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, என்னங்க ஆயத்து? யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ் சொல்லுகிறான், என்ன ஆயத்து என்று சொன்னால், யா அல்லாஹ், நானும் என்னுடைய மலக்குமார்களும் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம், மக்களே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்க. நானும் என்னுடைய மலக்குமார்களும் என்னுடைய ஹபீபின் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம், எனவே மக்களே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள். இந்த ஆயத்தை ஜும்மாவினுடைய ஒவ்வொரு குத்பாவிலும் சொல்லப்படுகிறது, ஒவ்வொரு குத்பாவிலும் ஓதப்படுகிறது. இன்னல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நானும் என்னுடைய மலக்குமார்களும் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம், நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் மனிதர்களுக்கு நேரடியாக இடப்பட்ட கட்டளை தான் இந்த ஸலவாத் என்பதாக சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த ஸலவாத் என்பது இது சாதாரணமான இபாதத் இல்லை என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னாங்க, மன் ஸல்லா அலைய, யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்வாரோ, ஸல்லல்லாஹு அலைய அஷ்ரா அலைஹி அஷ்ரா, அவர் மீது அல்லாஹ் 10 முறை ஸலவாத்து சொல்லுகிறான் சொன்னார். ஒரு முறை பெருமானார் மீது ஸலவாத்து சொன்னால், ஒரு முறை நபியின் மீது ஸலவாத்து சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹபீபின் மீது ஸலவாத்து சொல்லுகிற போது ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா, அல்லாஹ் அவர் மீது 10 முறை ஸலவாத்து சொல்லுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய சலாம் கிடைக்கிறது. நீங்கள் நபிக்கு சலாம் சொல்லுகிற போது, நபிக்கு ஸலவாத்து ஓதுகிற போது, அங்கே அல்லாஹினுடைய சலாத்தையும் அல்லாஹினுடைய சலாமையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லாஹினுடைய சலாம் ஒரு முறை அல்ல, ஒரு முறை சொன்னால் அல்லாஹினுடைய சலாம் 10 முறை கிடைக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, அதே போல இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், யார் ஸலவாத்து ஓதுவார்களோ, யார் ஸலவாத்து ஓதுவார்களோ அவர்களுடைய அந்தஸ்து தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஹதீஸை சொன்னார்கள், மாமின் அலைய சலாத்தன், யார் என் மீது ஸலவாத்து சொல்வாரோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரின் மீது அல்லாஹ் 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான்.
சலவாத் என்பது சாதாரணமான இபாதத் இல்லை. சலவாத் என்பது சாதாரணமான அமல் இல்லை. யார் ஒருவர் சலவாத்து சொல்லுகிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நபியின் மீது சலவாத்து சொல்வதின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. கவலைகளை அல்லாஹ் தூரமாக்குகிறான். என்ன சோதனை அல்லாஹ் இவருக்கு விதித்திருக்கிறானோ அந்த சோதனைகளை அல்லாஹ் தூரமாக்குகிறான். சந்தோஷமான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை, கடன் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் சலவாத்தின் மூலம் தருகிறான் என்பதாக சொன்னாங்க. கடன் சுமை நீங்குகிறது. அருமையானவர்களே, சலவாத்து ஓதுவதின் மூலமாக கடன் சுமை நீங்குகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். ஒரு முறை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் இடத்துல வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் கியாமத்தினுடைய விஷயங்களை சொல்லிக் கொண்டே இருந்தாங்க. கியாமத்தை பற்றி மறந்து விடாதீர்கள், நீங்கள் ஞாபகமற்று இருந்து விடாதீர்கள் என்று சொல்லி அந்த கியாமத்தினுடைய நாளை குறித்து, அந்த நாள் எப்படிப்பட்ட நாள், அங்கே மனிதர்கள் எப்படி தவித்துக் கொண்டிருப்பார்கள், அங்கே இருக்கக்கூடிய வெயில் எப்படிப்பட்டது, அரிசியினுடைய நிழல் எப்படிப்பட்டது என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை இப்னு கஅப் அவர்களிடத்திலே சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அப்போ உபை இப்னு கஅப் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இன்னி அக்ஸிரு ஸலாத்தி, நான் உங்கள் மீது ஸலாத்தை அழைக்க இவ்வளவு விஷயங்கள் சொல்லுகிறீர்களே, இதனால் தான் நான் உங்கள் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுகிறேன். சலவாத்து சொன்னா இதுல இருந்துலாம் தப்பிச்சுக்கலாமே என்று உபை இப்னு கஅப் அவர்கள் கேட்கிறார்கள். யார சொல்ல, இவ்வளவு விஷயங்கள் சொல்லுகிறீர்கள், இதிலிருந்து தப்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே என்னுடைய நன்மைகள் கூடுவதற்காக வேண்டி உங்கள் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுகிறேன் என்பதாக சொன்னாங்க. மேலும் கேட்டாங்க, ஃபகம் அஜஅலு லக ஸலாத்தி, யார சொல்ல உங்கள் மீது எத்தனை முறை சலவாத்து சொல்றது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, மாஷித்த, எவ்வளவு வேண்டுமானாலும் சலவாத்து சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உபை இப்னு கஅப் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், மூன்றில் ஒரு பங்கு என்னுடைய காலங்களை சலவாத்திற்காக வேண்டி கழிக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு நாள்ல மூன்றில் ஒரு பங்கு, ஒரு நாளை பிரித்து கொள்ளுகிற போது என்னுடைய தேவைகள் போக மூன்றில் ஒரு பங்கை உங்களுக்கு நான் செலவாத்து சொல்லுகிறேன் என்பதாக சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இன் ஸித்த ஃபஹுவ கைருல் லக, நீங்கள் சலவாத்தை கூட்டினால் அது உங்களுக்கு சிறந்ததாக அமையும், உங்களுக்கு அது பலனை தரும் என்பதாக சொன்னாங்க. மேலும் உபை இப்னு கஅப் அவர்கள் இதை கேட்டுவிட்டு சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய ஒரு நாளை இரண்டு பங்காக பிரித்து அதிலே பாதியை நான் சலவாத்துக்காக ஆக்கி விடுகிறேன் என்பதாக சொன்னார். என்னுடைய தேவை போக பாதியை சலவாத்துக்காக வேண்டி ஆக்கி விடுகிறேன். மேலும் பெருமானார் சொன்னாங்க, வ இன் ஸித்த ஃபஹுவ கைருல் லக, இன்னும் சலவாத்தை கூட்டினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பலன் தரும். அருமையானவர்களே, பெருமானார் மீது சலவாத்து ஓதுறனாலே பெருமானாருடைய அந்தஸ்து கூட போறதல்ல, பெருமானாருடைய அந்தஸ்து கூட போறதல்ல. நாம் நபியின் மீது சலவாத்து சொல்றோம், எங்களுடைய பாசத்திற்குரிய நபியின் மீது நாம் சலவாத்து சொல்லுகிறோம் என்கிற காரணத்தினாலே அல்லாஹ் பெருமானாருடைய அந்தஸ்தை உயர்த்த போவதல்ல. பெருமானாருடைய கீர்த்தி, பெருமானாருடைய அந்தஸ்து, பெருமானாருடைய புகழ் அது கியாமத்து வரைக்கும் உயர்ந்து இருக்கிறது. அல்லாஹ் உயர்த்தி விட்டான். குர்ஆனிலே சொல்லுகிறான், வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம் என்பதாக சொல்லுகிறார். கியாமத்து வரைக்கும் பெருமானாருடைய புகழ் உயர்ந்துதான் இருக்கும். நாம சலவாத்து சொல்றனாலே இது நமக்கான பலன். பெருமானார் சொன்னாங்க, வ இன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக, உபையே இன்னும் அதிகமாக சொன்னீங்கன்னு சொன்னா இது உங்களுக்கு தான் பலன் தரும் என்பதாக சொன்னாங்க. உபை இப்னு கஅப் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், என் நாள் முழுக்க சலவாத்தாக ஆக்கி விடுகிறேன். என் நாவு எப்போது அசைந்தாலும் அதிலே உங்களுடைய சலவாத்து மாத்திரம் தான் இருக்கும், வேறு எந்த வார்த்தையும் வராது. எனவே என்னுடைய நாள் முழுக்க நான் சலவாத்தாக ஆக்கி விடுகிறேன் என்பதாக உபை இப்னு கஅப் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஆக சலவாத்தை ஓதுகிற போது பெருமானார் இந்த ஹதீஸை முடிக்கிற போது சொன்னார்கள், யார் அதிகமாக சலவாத்துகள் சொல்வார்களோ பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, கவலைகள் தூரமாக்கப்படுகிறது. உலகத்துல கவலை இல்லாத மனிதர்கள் இல்லை, எல்லோருக்கும் ஏதாவது ஒரு கவலை இருக்கதான் செய்கிறது. பணக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு கவலை, ஏழையாக இருந்தாலும் அவனுக்கும் ஒரு கவலை, ஒரு நடுத்தர பாமர மக்களாக இருந்தாலும் அவனுக்கும் ஒரு கவலை இருக்கிறது. கவலை இல்லாத மனிதர்கள் இல்லை. நிம்மதியற்றவர்களாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமானால் நீங்கள் சலவாத்து ஓதுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல கடன் சுமை நீங்கும். கடன் இல்லாதவர்களும் இல்லை, எல்லோரும் கடன் பற்றவராக இருக்கிறோம். அந்த கடன் சுமை நீங்குவதற்கு நீங்கள் அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள் என்பதாக சொன்னார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, சாதாரண அமல் இல்லை சலவாத்து. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கிறார்கள். அபூ தல்ஹா என்ற சஹாபி பெருமானாரை சந்திக்க வரான். பெருமானாருடைய முகம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது, ரொம்ப மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தத்தோடு நபியினுடைய முகத்தை பார்க்கிறார்கள். அபூ தல்ஹா ரதியல்லாஹு அவர்கள் பெருமானாரிடத்துல வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், என்ன ஒரே மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள், என்ன ஒரே மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தானி ஆத்தின் மிர் ரப்பி, என்னுடைய இறைவன் புறத்திலிருந்து ஒரு வானவர் வந்தார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த வானவர் என்ன சொன்னார்? யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்வாரோ அல்லாஹ் அவருக்கு 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, ஸலவாத் என்பது இது சாதாரணமான இபாதத் இல்லை. இது அல்லாஹ் மனிதர்களுக்கு நேரடியாக ஏவக்கூடிய ஒரு இபாதத், ஒரு வணக்கம் தான் சலவாத் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நானும் என் மலக்குமார்களும் சலவாத்து சொல்லுகிறோம், எனவே நீங்களும் சலவாத்து சொல்லுங்கள் என்பதாக சொன்னாங்க. மேலும் ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரொம்ப பயப்பட வேண்டிய ஹதீஸ் இது. பெருமானார் சொன்னாங்க, யார் என் மீது சலவாத்து சொல்லவில்லையோ சொர்க்கத்தினுடைய வழியை மறந்தவர் என்பதாக சொன்னாங்க. சொர்க்கத்தினுடைய பாதையை மறந்தவர், சொர்க்கத்திற்கான வழியை மறந்து விட்டவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பெருமானாரின் மீது வாழ்க்கையிலே ஒரு முறை ஸலவாத்து சொல்வது ஃபரது. தன்னுடைய வாழ்க்கையிலே உலமாக்கள் கிதாபுகள் எழுதுகிறார்கள், வாழ்க்கையிலே ஒரு முறையாவது ஸலவாத்து சொல்லுவது ஒரு முஸ்லீமின் மீது ஃபரதாக இருக்கிறது. அருமையானவர்களே, சொன்னார்கள், ஒரு முறை கூட என் மீது ஸலவாத்து சொல்லாதவன் அவன் சொர்க்கத்தினுடைய பாதையை மறந்தவன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அருமையானவர்களே, ரமதானுடைய ஹதீஸ்கள் கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரிலே ஏறுகிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறுகிற போது ஒவ்வொரு படியிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஆமீன் என்பதாக சொன்னார். 3 படிகளில் ஏறுகிற போதும் பெருமானார் ஆமீன் என்பதாக சொன்னார். இப்போ சஹாபாக்கள் குத்பாக்கள் முடிந்த பிறகு கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, 3 முறை நீங்கள் ஆமீன் என்பதாக சொன்னீர்களே, வழக்கத்திற்கு மாற்றமாக என்ன காரணம் என்பதாக கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் குத்பாவிற்கு மிம்பரில் ஏறுகிற போது ஜிப்ரீல் என்னிடத்தில் வந்தார். அவர் 3 பதுவாக்களை செய்தார். 3 பதுவாக்களை செய்தார். அதில் ஒன்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் என்னுடைய பெயர் சொல்லி ஸலவாத்து சொல்லலையோ, யார் என் பெயரை சொல்லி ஸலவாத்து சொல்லையோ அவருக்கு சாபம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆமீன் சொன்னார். அருமையானவர்களே, பெருமானார் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபித்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார். ரெண்டு பேரினுடைய பவரையும் பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள், எந்த பாவமும் செய்யாதவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய வானவர்கள். பெருமானார் ஜிப்ரீல் பதுவா செய்ய பெருமானார் ஆமீன் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பதுவாவினுடைய பவர், அந்த பதுவாவினுடைய சக்தி அது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, வாழ்க்கையிலே ஸலவாத்து சொல்ல வேண்டும். இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக செய்த தியாகங்கள் சாதாரணமான தியாகங்கள் அல்ல. நமக்காக கல்லடிப்பட்டிருக்கிறார்கள், சொல்லடிப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் முஸ்லிம்களாக ஒரு மஸ்ஜிதிலே நாம் அமர்ந்திருக்கிறோம், அல்லாஹ்வை வணங்குகிறோம் என்று சொன்னால் மிக முக்கியமான காரணம் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை. பெருமானார் மாத்திரம் நபியாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் எல்லாம் எந்த இடத்திலே எந்த கோயிலிலே மணி அடித்துக் கொண்டிருப்போம் என்று நமக்கு தெரியாது. அல்லாஹ் ஒரு நல்ல நிலையிலே, ஒரு அந்தஸ்துடைய நிலையிலே, ஒரு கண்ணியமான நிலையிலே தொப்பி அணிந்து தாடி வைத்து அல்லாஹ் எங்களை பள்ளியில் அமர வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இதற்கு மிக முக்கியமான நிஅமத், ஆக உயர்ந்த அருட்கொடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையாக இருக்கிறது. அருமையானவர்களே, வாழ்க்கையில் குறைந்தபட்சம் காலையில் 10 முறை, மாலை 10 முறையாவது நாம் சலவாத்தினுடைய வாய்ப்பை, சலவாத்தினுடைய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி நாம் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே சலவாத்து ஓதுவதற்கு நாம் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். காலையில் 10 முறை, மாலையில் 10 முறை, அல்லது நம்முடைய நேரங்களில் எப்போதெல்லாம் நமக்கு நேரங்கள் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் சலவாத்தை ஓதுவதற்கு நாம் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த பழக்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். வல்ல ரஹ்மான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத்து சொல்லக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இவ்வளவு சிறப்புகள் சொன்ன பிறகும் பெருமானார் மீது சலவாத்து சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? எனவே என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ் தாலா இந்த ஸலவாத்தினுடைய பரக்கத்தால் நம்ம அனைத்து ஹாஜத்துகளையும் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவானாக. வாஹிரு தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.